சர்க்கரை நோயாளர்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய செடி. பொதுவாகவே இப்போ இருக்கக்கூடிய மோசமான பழக்கங்கள் காரணமா நோயாளர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகுது. அதன்படி சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்கவங்க உணவு விஷயத்துல ரொம்பவும் கட்டுப்பாட்டோட இருக்கணும். ஏன்னா சர்க்கரை நோய் இருக்கவங்க உணவுல கட்டுப்பாடோட இல்லைன்னா அவங்க உயிருக்கு கூட ஆபத்து வரலாம். சர்க்கரை நோயாளர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள்ல ஒன்றாக இன்சுலின் செடி இருக்குங்க. இந்த செடியோட இலைகளை மென்று சாப்பிட்டா ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவு குறைக்கும் அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த இலையில என்னதான் இருக்கு, இதனால கிடைக்கக்கூடிய மற்ற பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். india, இலங்கை இந்த மாதிரி சில ஆசிய நாடுகள் இருக்கக்கூடிய செடி தான் இந்த இன்சுலின் செடி. இதை நீரிழிவு செடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதனுடைய அறிவியல் பெயர் கோஸ்டஸ் இக்னோரஸ். இந்த செடியை நீரிழிவு நோயாளர்கள் அடிக்கடி சாப்பிடுவாங்க. இதனால இன்சுலின் சுரப்பிகளை கட்டுக்குள்ள வைக்குது. இந்த இலைகளை உலர்த்தி பொடி பண்ணி தினமும் மருந்துகளுக்கு பதிலாக சாப்பிடலாம். உடனே நிவாரணம் கொடுக்கும். பெருசா நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இன்சுலின் செடி சாப்பிடும்போது ஒருத்தவங்க உடம்புடைய ஆரோக்கியத்துல நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அதோட அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுமே இது இருக்கு. இது உடம்பை தொற்று அலர்ஜில இருந்து பாதுகாக்குது. மேலும் கல்லீரல் செயல்பாட்டையும் மேம்படுத்த உதவும் அப்படின்னு உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும் அப்படின்னு ஆய்வுகள்ல சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.